ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு செம்ம சூப்பர்பான ஜிகிலி ஜெல்லி பேன் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பேன் கேக் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக அப்படி ஃப்ளஃபியாக அப்படி இலவம் பஞ்சு மாதிரி இருக்குங்க. செம்ம சாஃப்டாக இருக்கும். சாப்பிடும்போது அப்படி பட்டர் மாதிரி மெல்ட் ஆகும், அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்குறேன். ஒரு பவுலில் 2 எக்கை உடச்சி ஊற்றிக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் கருவை செப்பரேட் பண்ணி எடுத்துக்கோங்க, வெள்ளை கருவை செப்பரேட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மஞ்சள் கருவு கூட 2 table spoon orange juice use பண்ணிக்கோங்க. நார்மலாக ஃப்ரெஷ்ஷாக ஆரஞ்சு ஜூஸ்க்கு ஆரஞ்சு பழத்துலேருந்து கிடைக்கிற ஆரஞ்சு ஜூஸ், அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, ஒரு பிஞ்ச் அளவு. அப்புறம் ஒரு full table spoon sugar powder போட்டுக்கோங்க. அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கோதுமை மாவு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு மைதா பிடிச்சிருக்கு அப்படின்னா மைதா யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஆரஞ்சு ஜூஸ்க்கு பதிலாக நீங்கள் வந்து பைனாப்பிள் ஜூஸ் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம இப்போ ஸ்ட்ராபெரி யூஸ் பண்ணிக்கலாம், மேங்கோ யூஸ் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மில்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பாருங்க, இப்போ நம்ம வந்து எக் ஒயிட்டை வந்து நல்லா பீட் பண்ண போகிறோம். பீட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஸ்லோவில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நொர நொறையாக வந்ததுக்கப்புறம் ஒரு ஹாஃப் லெமன்லேருந்து லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா கொஞ்சம் ஸ்பீட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சுகரை வந்து பவுடர் பண்ணி வச்சுட்டு ஒரு மூன்று பார்ட்ஸாக பிரித்து பிரித்து நீங்கள் போடணும். இது உங்கள்கிட்ட அந்த பீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் கைட்டும் ட்ரை பண்ணலாங்க. பாருங்கள், இப்போ இது ரெடி ஆகிட்டுன்னா அப்படி கவிழ்த்து பார்த்தீங்கன்னா விழாது. ஸோ அப்போ அது ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். நல்லா ஸ்டிஃபான பீக் வரும், வந்ததுக்கப்புறம் ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சமாக நான் ஆரஞ்சு ஜூஸ் போட்டிருக்கேன், ஏன்னா கொஞ்சம் கட்டி ஆகிட்டு அப்படின்னு. இப்போ நம்ம அந்த எக் ஒயிட்டை போட்டு நல்லா அதாவது எப்படின்னு கேட்டால் ரொம்ப ஸ்மூத்தாக தான் நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ரொம்ப நான் வீடியோவில் ஸ்பீட் பண்ணியிருக்கேன், மற்றபடி மெதுவாக மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா அது வந்து அது சிட்டாயிரும். ஸோ மேலே கூடி இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் வந்து அந்த எக் ஒயிட்டாக ஹாஃப் ஹாஃபாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரியலி இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டு பசங்களுக்கு இதை நீங்கள் பண்ணி கொடுங்க, அவ்வளோ ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஒரு பெரிய ரொட்டி தவாவை நான் கீழே வச்சுருக்கிறேன். தீயை ஸ்பீடாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. பேன் அடுப்பில் அந்த தவாக்கு மேலே வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு தொடச்சிருங்க. தொடஞ்சதுக்கு அப்புறமா அந்த மாவை ஊற்றிட்டு கொஞ்சமாக சைடில் தண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. அந்த தண்ணி வற்றிட்டுனா திரும்பியும் ஊற்றிக்கோங்க, திரும்ப மூடி வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. அந்த சைடு ஒரு நிமிஷம், இந்த சைடு ஒரு நிமிஷம், ஃபுல்லாக ஸ்லோ ஃபயரில் இருக்கணுங்க. அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் மூடி வச்சு தான் இதை வந்து குக் பண்ணணும். இப்போ இது ரெடி ஆயிட்டுங்க. அவ்வளோதான், செம்ம சூப்பர்பாக இருக்குங்க. வீடே மணக்கும். இது கூட வந்து உங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் வேணும்னா கொஞ்சமாக ஒரிஜினல் வெண்ணிலா எசன்ஸ் போட்டுக்கோங்க, செம்ம சூப்பர்பாக இருக்கும். இப்போ திரும்பியும் நான் பாருங்கள், பேனில் ஆயில் விட்டுட்டு தொடச்சிட்டு மாவை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு தான் நான் மூடி வச்சு குக் பண்ணியிருக்கேன்.
ஒரு நிமிஷத்தில் இது குக் ஆயிருங்க. ரொம்ப செம சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. ஐயோ, இது சாப்பிட, அதாவது ஹனி போட்டு பட்டர் போட்டு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்கங்க. அவ்வளோ செம சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு தான் ஸ்பெஷலாக இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Thank you.